Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். ஸோ சீரியஸான ஒரு விஷயத்த சிரிப்பு காமிச்சு விட்டுட்டு போயிருக்கார் நம்ம சேதுனா. அதாவது இந்த திருட்டு பிரியாணி கேங் இருக்கு இல்லையா, இந்த டாபிக் பேசப்படுது. ஸோ இது காலையிலே நம்ம யோசிச்சோம், இந்த திருட்டு விஷயத்தை இவர் எப்படி கேட்பார், இவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுவார், கேட்பாரா மாட்டாரா அப்படின்ற ஒரு டவுட் இருந்தது. ஆனால் கேட்ட மாதிரியும் இருக்கணும், கேட்காத மாதிரியும் இருக்கணும். நம்ம பசங்க அதில் அருண் அண்டு விஷால்லாம் இருக்காங்க, அவங்கள ஒரு மாதிரி அப்படியே கேட்டுட்டு போயிடணுன்றதுக்காகவே அப்படியே ரொம்ப சாஃப்டாக அந்த மியூசிக்லாம் பாருங்களேன், ஏதோ ஒரு ஃபன்னி டோனில் இருக்கிற மாதிரி இருக்குது. அண்ட் நம்ம சேது நான் கேட்குறதும், டே திருட்டு கொட்டுங்களா, எந்திரிங்கடா, மாட்டிக்கிட்டீங்களா, இந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ அதில் யார் யாரெல்லாம் இருக்காருன்னா ரயான், சத்யா, தர்ஷிகா, சாச்சனா, அன்ஷிதா, விஷால், அருண் அண்ட் ஆனந்தி. ஸோ இத்தனை திருட்டு கும்பல் இங்கே இருக்குது. ஆனால் எவ்வளோ முகத்துலேயும் கொஞ்சம் கூட வருத்தம் இல்லை, வெக்கமே இல்லாமல் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. லிட்டரலி நம்ம ரயான்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த பேஸ்ட் விளம்பரத்துக்கு வர்றவங்க மாதிரி ஒரே சிரிப்பு, ஒரே ஜாலி, நம்ம ஃபன் பண்ணிட்டோம் அப்படின்ற ரேஞ்சுக்கு வெக்கமே இல்லாமல் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் நம்ம அருண் இந்த வாரம் என்னடா பேசின நீ, I swear on my profession, நான் கொஞ்சமாக நேற்று உள்ளதை எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டா கூட யாராவது என்னத்தையும் மறைச்சி சாப்பிட்றீங்களான்னு கேட்டுருவாங்களோன்னு எனக்கு பயமாக இருக்குது, வருத்தமாக இருக்குது, என்னென்ன டயலாக் விட்டடா நீ. ஆனந்தி அன்னைக்கு இந்த மைனஸ் இஷ்யூ வரும்போது அவங்க ஒரு ஆளுக்கு மட்டும் பார்ஷாலிட்டி கேட்குறாங்க, நம்மளோட ஜாக்லின் வந்துட்டு ஜெஃப்ரிக்கு மட்டும் கொடுக்குறான், பார்ஷாலிட்டி பார்க்குறாங்க. இப்போ அதாவது பவி கேட்டால் கொடுக்க மாட்டான், அவள் கேங்குனா கொடுக்குறா அப்படின்னு பேசும்போதெல்லாம் நீங்கள் பேசுனீங்க இல்லையா. ஆனால் நீங்களும் இப்படி திருட்டித்தனமாக அடு மற்றவங்க எல்லாரோட ப்ரொவிஷன்ஸும் எடுத்து வச்சு சாப்பிட்றீங்க, வெக்காமே இல்லாமல் சாப்பிட்டுட்டு அதுக்கு சிரித்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்களா, வேற லெவல். ஏன்னா நம்ம சேதுனோட கேள்வி அந்த மாதிரி இருக்குது. ஸோ சேது நான் கேட்குற எல்லாருக்கிட்டையும், இவனுங்கெல்லாம் பார்த்தா என்ன கேட்கணும், வெக்கங்கட்ட அயோக்கிய பயலுகளா, இப்படி அடுத்தவங்களை எடுத்து தின்றே வெக்கமா இல்லையா அப்படின்னு கேட்குறத நீங்கள் உங்கள் விதத்தில் கேளுங்கடா அப்படின்னு சொன்னதும் நம்ம தீபக் வருத்தப்படுறாரு. அட பாவிங்களா, ப்ரொவிஷன்ஸ் டைம்ல அரிசியை காணோம் காணோன்னு தெரியும், திருட்டு பயல்கள் நீங்க தானா அப்படின்ற மாதிரி அவரு கேட்குறாரு. ஸோ எல்லார் முகத்துலையும் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஹவுஸ்மேட்ஸ் எல்லார் முகத்துலையும் வந்து ஒரு சின்ன சிரிப்பு இருக்கு. ஏண்டா எங்களை ஏமாத்திட்டீங்களா அப்படின்னு உள்ள ஒரு வருத்தம் இருந்தாலும் சேதன்னாவே இதை ஃபன்னியாக கேட்கும்போது நம்ம என்னத்தை பண்றது அப்படின்ற ரேஞ்சில் எல்லாரும் சிரிச்சிட்டு தான் இருக்காங்க. அண்ட் நம்மளோட சௌந்தர்யம் கேட்குறாங்க, ஏண்டா நைட்டோட நைட்டா நீங்களாடா இவ்வளோத்தையும் தின்னு இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அடுத்த சேது நான் எடுத்து கொடுக்குறாராம், நேர்மை நீதி நியாயம்னு பேசுவேடா அருண், உன் முகத்தை கொண்டு போய் எங்கடா வச்சுக்குவ அப்படின்னு பார்த்தா அப்படியே பின்னாடி திரும்பி சிரிக்கிறாரு. அருணால தாங்க முடியல. போங்க வீட்டுக்கு போனீங்க அப்படின்னா அர்ச்சனா இருப்பாங்க, அவங்க பின்னாடி இப்படியே உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருங்க. ஏன்னா உங்களுக்காக நீங்கள் என்ன முட்டாள்தனம் பண்ணாலும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு அந்த பொண்ணு வந்துடும் அர்ச்சனா. இப்படியே பின்னாடி முதுகுக்கு பின்னாடி நின்று சிரிச்சுக்கிட்டே இருங்க அருண், அதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் இவ்வளோ சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமும் உனக்கு ரொம்ப மனதைரியம் தாம்மா அப்படின்ற மாதிரி நம்ம தர்ஷிகா ஒரே சிரிப்போட, சார் ரொம்பலாம் இல்லை சார், கொஞ்சோண்டு ஒரு ஒரு கைப்பிடி தான் சார் சாப்பிட்டோம் அப்படின்னு. என்னம்மா திருட்டுல பெருசு சின்னதுன்றது, திருட்டு பிரியாணி திருட்டு பிரியாணி தானம்மா அப்படின்னு சொல்லி இவரும் அதை சிரிச்சு ஃபன்னியாக ஆக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ எல்லாரும் இதை அப்படியே என்ஜாய் பண்ணுறாங்க. இதை நம்ம எந்த அளவுக்கு எதிர்பார்த்தோம், அதாவது எல்லாருக்கும் இந்த வீட்டில் ப்ரொவிஷன்ஸ் எவ்வளோ கம்மியாக இருக்குன்றது தெரியும். ஒருத்தருக்கு சாப்பிடாம போன வாரம் ப இது ரெண்டு வாரத்துக்கு முன்னாடிலாம் பசங்க பட்னி கிடந்தாங்க, ப்ரொவிஷன்ஸ் இல்லாமல் பட்னி கிடந்தது இவனுங்க எல்லாரும் பார்த்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அஞ்சு ஆறு பேர் மட்டும் ஒவ்வொரு எல்லாரோடது சேர்த்து சாப்பிட்றமேனு கூச்சோன்றது கொஞ்சம் கூட அந்த வெக்கோன்றது இல்லாமல் எப்படி உங்களால் சிரித்து பதில் சொல்ல முடியுதுன்னு எனக்கு தெரியல.
அதை நீங்கள் அட்ரஸ் பண்ணுறீங்க, இவ்வளோ பெரிய இஷ்யூவை நீங்கள் அட்ரஸ் பண்ணுறீங்க அப்படின் போது நீங்களும் அதை ஃபன்னி வேலை கேட்குறது எப்படி கரெக்டு? இப்போ நேற்று நீங்கள் கேட்குறீங்க மஞ்சரியை எந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணீங்க அந்த பொண்ணை. ஏங்க நீங்கள் அடுத்தவங்க பிரச்சனையை புரிஞ்சுக்கிறீங்களா, கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறீங்களா? அவன் கிச்சன் டீமில் இருக்கிறான், அவனுக்கு எவ்வளோ ஒர்க் இருக்கும், நீங்கள் அவன் சைட்லேருந்து யோசிச்சிங்களான்னு என்ன மாதிரி அந்த பொண்ணை சுற்றி விட்டு கேள்வி கேட்டீங்க. அதே மாதிரி இவங்களை கேட்க வேண்டாமா? ஏண்டா அது உங்கள் ஏழு எட்டு பேருக்கு மட்டும்தான் அந்த ப்ரொவிஷன்ஸாடா, அந்த வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் உள்ளது தானா? அதை தெரியாமல் நைட் இப்படி திருட்டுத்தனமாக பிரியாணி தின்னணுமாடா, அடுத்தவங்க எடுத்து அப்படி உங்களுக்கு தின்னணுமாடா அப்படின்லாம் கேட்க மாட்டீங்களா சார்? தடவி விட்டுட்டு இருக்கீங்க சார், கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, லிட்டரலி கொஞ்சிட்டு இருக்கீங்க. ஏன்னா உங்கள் பசங்க விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் உங்களால் ஒன்றும் கேட்க முடியாது சார். அடுத்ததாக கேட்டுட்டு போங்க சார், பிரியாணி மட்டும் போதுமா, இல்லைனா அது டைஜஸ்ட் ஆகிறதுக்கு ஏதாவது ஸ்வீட் பீடா ஏதாவது ஐஸ்கிரீம் ஜூஸ் மாதிரி ஏதாவது வாங்கி கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டு கொஞ்சிட்டு போக வேண்டியதானே சார். அதே மாதிரி இந்த ஜாக்லின் பாருங்க, அவங்க குரூப் அவங்க வந்து கிச்சன் டீம்ல இருக்கிறதுனால அவங்களோட ஜெஃப்ரிக்கு ஒன்றுனா மைனஸை எடுத்து வைக்கிறதும் பட்டரை தடவி கொடுக்கறதும், சௌந்தர்யா கேட்டால் மட்டும் கேர்டு எடுத்துக்கோ சக்கரை எடுத்துக்கோன்னு எல்லாத்தையும் கொடுக்குறீங்க. அதாவது நம்ம ப்ரொவிஷன்ஸோட இன்சார்ஜ் அருண், ஆனால் அருண் கிட்ட கேட்கல, சௌந்தர்யா வந்துட்டு நேராக ஜாக்லின் கிட்ட கேட்குறாங்க, நான் கொஞ்சமாக தயிரில் சக்கரை போட்டு சாப்பிடட்டுமா அப்படின்னு. ஸோ ஜாக்லின் ஆ எடுத்துட்டு போ அப்படின்னு. அந்த வீட்டில் ப்ரொவிஷன்ஸ்ன்றது எவ்வளோ முக்கியன்றது ரெண்டு பேருக்குமே தெரியும், பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டு பேருக்குமே தெரியும். தெரிஞ்சும் மற்றவங்களோட நம்ம எடுத்து சாப்பிட்றோம் அப்படின்றத வெக்கமே இல்லாமல் சிரிச்சுக்கிட்டு பதில் சொல்கிறதும், அதை ஒரு கேள்வியாக நம்ம கேட்குறாரு சேதுபதி. கேட்கும்போது அவரும் சிரித்து இதை வந்து ஒரு ஃபன்னியான வேலை எடுத்துகிட்டு போகிறது எப்படி கரெக்டு சார்? இதுக்கு நீங்கள் எதுக்கு சார் ஹோஸ்டிங் பண்ணணும்? அவனுங்க செய்கிற திருட்டுத்தனத்துக்கு நீங்களும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி கேவலமாக இருக்குது. ஸோ ப்ரோமோவே எப்படி இருக்குன்னா எபிசோடு இன்றைக்கி என்ன பண்ணி வைக்க போகிறானுங்களோ தெரில. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.